நடிகர் விஜய், இவரை தமிழ்நாட்டில் பிடிக்காத ரசிகர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் இவர் ரொம்ப பிடிக்கும். நல்லா நடிப்பார். ஆனால் அவர் உண்மையிலேயே ஒரு நல்ல மனுஷனா அப்படின்னு கேட்டாக்கா அது ஒரு பெரிய சந்தேகமாக தான் இருக்குது. நடிகர் விஜய் என்னை விட ஒரு 4 வயசு மூத்தவர். அதனால் அவரை விஜயனானே கூப்பிடலாம். விஜிண்ணா, நீங்கள் உண்மையிலேயே நல்ல மனுஷன் தானா? உங்களை நம்பி வந்த, உங்களை பார்க்க வந்த, நீங்கள் பேசுகிற பேச்சை கேட்க வந்த 41 பேர் குத்துயிரும் கொலையுருமா செத்து போயிருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் நின்று அவர்கள் சார்ந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லாமல் வண்டியிலேருந்து இறங்கி திருச்சி போய் ஃப்ளைட் பிடிச்சி சென்னை போய் சேர்ந்துட்டீங்க. இது எந்த ஒரு தலைவனும் செய்ய முடியாத, செய்யவே செய்யாத ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. அதனால தான் எனக்கு கேட்க தோணுது, நீங்கள் உண்மையிலேயே ஒரு நல்ல மனநிலை உள்ள ஒரு மனுஷன் தானா, இல்லை சைக்கோவா? அன்னைக்கு ஒடியாந்துட்டீங்க. நேற்று ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டேன் பார்த்தீங்களா? கொடுமை. கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல், ஏன்னா உண்மைகள் மக்களுக்கு தெரியும், உண்மைகள் விரைவில் வெளிவரும். முதலமைச்சர் அவர்களை, சிஎம் சார், நீங்கள் பழி வாங்கணுன்னாக்கா என்ன பழி வாங்க, என்னுடைய ரசிகர்களை விட்டுருங்க, அவங்கள விட்டுருங்கன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? அதுதான் அரக்கத்தனம், அராஜகம், ஆணவம். அது எப்படி மிஸ்டர் விஜயனா, நீங்கள் மட்டும் கேரவனை விட்டு கீழே வர மாட்டீங்க, எல்லாரும் உங்களை தான் வந்து பார்க்கணும். ஆனால் 8:45 நடக்க வேண்டிய கூட்டத்துக்கு நீங்கள் 2:45க்கு வருவீங்க. அது வரைக்கும் 7 மணி நேரம் மக்கள் வந்து தண்ணி உணவு இல்லாமல் வெயிலே காத்து கிடக்கணும். இப்படி கூட்டம் சேர்க்கறது கூட ஒரு சைக்கோத்தனம் தானே? ஒரு நல்ல மனநிலை உள்ள மனுஷன் இப்படிலாம் செய்வானா? நீங்கள் சொல்லலாம், நானும் வெயிலெல்லாம் நடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. <laughs> 7 மணி நேரம் ரோட்டில், தார் ரோட்டில் வெயிலில் காற்று கிடக்கிறதெல்லாம் கொடுமையான விஷயம். அப்படி வந்து ரசிகர்களை கொடுமைப்படுத்துறதெல்லாம் எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் தெரியுமா? நீங்கள் கேட்குறீங்க, 4 இடத்துல திருச்சியில் பேசியிருக்கேன், பெரம்பலூரில் பேசியிருக்கேன், நாகப்பட்டினத்தில் பேசியிருக்கேன், திருவாரூரில் பேசியிருக்கேன். எந்த இடத்துலையும் இப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்கும்போது கரூரில் மட்டும் எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சுன்னு கேட்குறீங்க. இது அண்ட புழுகு, ஆகாச புழுகு. எல்லா இடத்துலையும் நீங்கள் கலந்துக்கிற எல்லா நிகழ்வுகளையும் மரணங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, மயக்கம் போட்டு விழுந்துக்கிட்டு தான் இருக்காங்க. முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடத்தி, அங்கே என்ன நடந்துச்சு? 444 பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க, 6 பேர் மரணம் அடைஞ்சாங்க விபத்தில். அதற்கு பிறகு மதுரை மாநாட்டில் என்ன நடந்துச்சு? 200 பேர் மயக்கம் போட்டிருக்காங்க, 3 பேர் விபத்து மற்றும் பிற விஷயங்களில் கொல்லப்பட்டிருக்காங்க. நாகப்பட்டினத்தில் 4 பவுன் செயினை, தாலி செயினை அறுத்துட்டு போயிட்டாங்க.
பெரம்பலூர் நாமக்கல்ல 34 பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. யாரால இருக்க முடியும்? காலையிலேருந்து 7 மணி நேரம் வெயில்லையே தண்ணி இல்லாமல் கிடக்குனாக்கா யாரால முடியும்? உங்கள் ரசிகர்கள் கிடக்குறாங்க. உங்களையே நம்பி உங்களை பார்க்குறதுக்காக, நீங்கள் பேச போகிற பேச்சை 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேச்சை கேட்கறதுக்காக வந்த தொண்டர்கள் இப்படி செத்து போயிருக்காங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் வண்டியிலேருந்து இறங்கி காரில் ஏறி திருச்சி போய் அங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சி பனையூர் பங்கரில் போய் ஒளிஞ்சிட்டீங்க. ஒரு வார்த்தை இல்லை. திருச்சி ஏர்போர்ட்டில் ஒருத்தர் கத்துறாரு, 30 பேர் செத்துட்டாங்க சார், பதில் சொல்லுங்கள் சார், பதில் சொல்லுங்கள் சார்ன்ட்டு. எந்த பதிலும் சொல்லாமல் போயிட்டு 34 மணி நேரம் கழித்து வீடியோ வெளியிட்டிருக்கீங்க. அந்த மனுஷன் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் பெருந்தன்மையாக சொன்னார், எந்த கட்சியோட தலைவருக்கும் தன்னுடைய தொண்டர்கள் சாக வேண்டும் என்று விரும்ப மாட்டாங்க, இதை வந்து எதுவும் அரசியலாக்காதீங்க அப்படின்ட்டு ஒரு பெருந்தன்மையாக சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சிஎம் சார் பழி வாங்கினா என்ன பழி வாங்குங்க, உன்னை பழி வாங்குறதுக்கு என்னையா இருக்குது, நீ என்ன பெரிய இவரா கேட்குறேன். நீ ஒரு நடிகன், அவ்வளோதான். எத்தனை படம் நடிச்சிருக்க, ஆனால் நீ ஒரு நல்ல மனுஷன் இல்லையே, ஒரு சைக்கோபாத். தன்னுடைய தொண்டர்களை காய வைக்கணும், கூட்டம் சேர்க்கறதுக்காக 7 மணி நேரம் காக்க வச்சு என்ன இப்படி பெரிய பிரம்மாண்டமான கூட்டத்தை காட்டணும், மாஸ் காட்டணும்னு சொல்லி ஒரு வெறியில், ஒரு என்ன சொல்கிறது, பதவி வெறி, விளம்பர வெறியில் இன்றைக்கி 41 பேர் கொல்றதுக்கு சாகுறதுக்கு காரணமாக இருந்திருக்கீங்க. அந்த குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லை. எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்ட்டு போயிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் 10 லட்ச ரூபா நிவாரணத்துக்கு அறிவித்தோடனே நீங்களும் அறிவிக்கிறீங்க, மரணித்தவர்களுக்கு 20 லட்ச ரூபாய் தரலாம் என்று எண்ணுகிறேன். அறிவிக்கலை, எண்ணுகிறாராம். இன்னும் நிவாரணத்தொகை தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்ட நிவாரணத்தொகை அனைவருக்கும் போய் சேர்ந்துருச்சு. ஆனால் விஜய் சொன்ன அந்த 20 லட்ச ரூபாய் நிவாரணத்தொகை இன்னும் போய் சேரல. அதான் சொல்லியிருக்காரு, எண்ணுகிறேன். தொண்டர்களா இவங்களாம் கேட்குறேன். மரத்துக்கு மரம் தாவிட்டு அந்த கரூரில் பிரச்சனை ஏற்படுறதுக்கு காரணமே இவனுங்க தான். 12 மணிக்கு மீட்டிங்னு சொன்ன அறிவிச்சிருக்காங்க. ஆனால் 3 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே வந்து விஜய் பேசுவார் அப்படின்ட்டு காவல்துறையிட கொடுத்த மனுவில் சொல்லியிருக்காங்க. அந்த மரத்து மேலே ஏறி குதிச்சதுனால அந்த மரம் சறுக்கி விழுந்து ஆஸ்பெட்டாஸ் சீட்டு கூரையில் விழுந்து, அதனால அந்த பயத்தில் பேனிக் ஆகி தான் அந்த கூட்டம் முண்டி அடித்ததில் இப்படிப்பட்ட ஒரு கேஷுவாலிட்டி ஏற்பட்டிருக்கு. அந்த வாகனம் நீங்கள் என்ன தனியாக வர மாட்டீங்களா? நாமக்கல்ல மீட்டிங் முடிச்சாக்கா ஒரு தனி காரில் ஏறி 4-5 காரில் வந்தால் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பின்னாடி 5000 2000 பேர் 5000 பேர் அப்படி ஊர்வலம். தமிழ்நாட்டில் உள்ள கட்சி நிர்வாகிகள் அனைத்துமே பின்னாடியே வர்றாங்க. அந்த காருக்கு பக்கத்தில் பைக்கில் ஓட்டக்குள்ளே அதை பார்க்குறதுமே எப்பா நமக்கு அது பயந்து வருது. அப்படி அந்த காருக்குள்ளே பைக்கெல்லாம் உள்ளே போகிறது மாதிரி இருக்குது, சர் சர் சர். அதை வந்து உள்ள காரில் உட்காந்து சைக்கோமாக ரசிக்கிறீங்க.
அப்போ கூட சொல்லலாம்ல தொண்டர்கள்ட்ட. நீங்கள் பிரச்சாரம் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மரத்தில் ஏறி நிற்கிறான், கரண்ட் கம்பத்தில் ஏறி தொங்கிட்டு இருக்கானுங்க. அப்போ அவன்கிட்ட சொல்லாமல, தம்பி இறங்கு, இப்படிலாம் நிற்காதீங்க அப்படின்ட்டு அவங்கள்ட்ட ஒரு அட்வைஸ் பண்ணலாம்ல. உங்கள் கட்சியில் உள்ள இரண்டாம் கட்டத்தில் எவன் சொன்னாலும் அவனுக்கு கேட்க மாட்டேங்கிறாங்க. நீ சொல்லாமலப்பா, நீ சொல்லாமல, அவனை நல்வழிப்படுத்தலாம்ல, இப்படியெல்லாம் நிற்காதப்பா, மற்றவங்களுக்கு தொந்தரவு பண்ண கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. நீ எப்படி சொல்லுவ? நீ தான் கூட்டம் சேர்க்கறதுக்காக 7 மணி நேரம் அவங்கள காக்க வைக்கிறோனாச்சே, வெயிலில் கிடந்து சாகுங்க, ஆனால் எனக்கு கூட்டம் சேரணும் அப்படின்ட்டு பொறுமையாக 8:45 மணிக்கு நாமக்கல்ல கூட்டம்னா இவர் 8:45 மணிக்கு தான் வீட்டை விட்டு வெளியே வர்றாரு. அதுக்கு பிறகு ஏர்போர்ட் வந்து சார்ட்டர் ஃப்ளைட்ஸ் பிடிச்சி திருச்சி ஏர்போர்ட் வந்து திருச்சியிலேருந்து கார் பிடிச்சி நாமக்கல் போய் 8:45 கூட்டத்துக்கு 2:45 போயிருக்காரு. அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு கரூர் வரத்துக்கு 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் கூட 7 மணி, 4 மணி நேரம், 4.25 மணி நேரம். 4:45க்கெல்லாம் வேலாயுதம்பாளையம் ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்களாம். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா வேலாயுதம்பாளையத்துலேருந்து அந்த வேலுச்சாமிபுரத்துக்கு வர்றதுக்கு 1.5 மணி நேரம். 7:12க்கு வந்திருக்காரு. 4 நிமிஷம் பேசியிருக்காரு. அதுக்குள்ளே எல்லா பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தயவு செய்து சொல்கிறேன் மிஸ்டர் விஜய் அவர்களே, விஜயண்ணா கொஞ்சம் புரிஞ்சுங்க. நீங்கள் திரும்ப திரும்ப தவறுகளை செஞ்சிட்ருக்கீங்க. இந்த நிகழ்வுக்கு நான் ஏற்கனவே இந்த கடந்த வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், இந்த சம்பவத்துக்கு காரணம் விஜய்னு சொல்ல முடியாது, அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், நீங்கள் வந்து அந்த மீட்டிங்க்கு லேட்டாக வந்ததுனால தான் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்கு. நாமக்கல்ல 34 பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இங்கே கரூரில் 41 பேர் இறந்து போயிட்டாங்க. இன்னும் பல பேர் மருத்துவமனையில் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் காரணம் நீங்கள் குறிப்பிட்ட டயத்தில் 12 மணிக்கு 8:45 வரேன்னு சொன்னீங்க. ஒரு 9 மணிக்கோ 10 மணிக்கோ வந்திருந்தாக்கா மக்கள் வந்து மீட்டிங் முடிச்சுட்டு போயிருப்பாங்க, எந்த பிரச்சனையும் ஏற்பட்டிருக்காது. அதே போல் 12 மணிக்கு வருவேன்னு சொன்னீங்க, இல்லை 3 மணிக்கு பேசுவாங்க, 3 மணிக்கு வந்தால் கூட இந்த மரணங்கள் ஏற்பட்டிருக்காது. குழந்தைகள், பெண்கள், ஆண்கள்ன்ட்டு அவ்வளவு பேரும் உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக காலையிலேருந்து வந்துட்டுருக்காங்க. அவர்களுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு தண்ணியை கூட அரேஞ்ச் பண்ணி வைக்கல. இப்படிப்பட்ட ஒரு சொல்லியிருக்கேன், நான் மீண்டும் எழுந்து வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்ன சொல்கிறது? உண்மையிலே இப்படிப்பட்ட ஒரு எதிர்வினையை நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல. நீங்கள் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களை எல்லாரும் ஏமாற்றிட்டீங்க. நீங்கள் மட்டும் அந்த இடத்துல 41 பேர் இறந்த இடத்துல அன்னைக்கு இறங்கி வேலை பார்த்துருந்தாக்கா உண்மையிலேயே உங்களை தமிழ்நாடு மக்கள் மன்னித்திருப்பார்கள். கரூரில் தான் தங்க முடியல. திருச்சி வந்து நீங்கள் ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டு பிடிச்சி சென்னை போகாமல் திருச்சியில் தங்கிட்டு மறுநாள் நான் கரூருக்கு பார்க்க போகிறேன்னு சொல்லியிருந்தா கூட ஒரு இதாக இருக்காது. ஆனால் எந்த விதமான கவலையும் இல்லாமல் சார்ட்டர் ஃப்ளைட்டு பிடிச்சி சென்னை வந்து சேர்ந்தீங்களே, அதற்கு பிறகு இதுவரைக்கும் ஒரு இரங்கல், இறந்து போனவர்கள் குறித்து ஒரு இரங்கல், என் இதயம் நொறுங்கிவிட்டது அப்படின்லாம் வசனம் பேசுகிறீங்க, சினிமா வசனம் மாதிரியே. ஆனால் ஒரு அந்த இறந்து போன மக்களுக்காக ஒரு இரங்கல் தெரிவித்து ஒரு செய்தி சொல்லலை, வருத்தம் தெரிவிக்கலை, மன்னிப்பு கேட்கல. ஆனால் கூலாக என் மேலே எந்த குற்றமும் கிடையாது என்ற ரீதியில் சிஎம் சார் பழிவாங்க நினைக்கிறீங்களா, பழிவாங்கன்னா என்ன பழிவாங்கன்னு வசனம் பேசுகிறீங்க. நீங்கள் மீட்டிங்கில் பேசுகிற பேச்சு கூட பார்த்தீங்கன்னாக்கா சினிமா வசனத்தை நீங்கள் திரைப்படங்களில் பேசக்கூடிய சினிமா வசனங்களை போலவே இருக்குது. ஒரு இயற்கையாக இல்லை, அப்படியே எழுதி கொடுத்ததை பேசுகிறீங்க. ஆமாம் பாவம், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? திருச்சி ஏர்போர்ட்டில் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. காரணம் என்ன, உங்களுக்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கல. நீங்கள் ஸ்கிரிப்டை பார்த்தா தான் உங்களால் பேச முடியும். ஸ்கிரிப்ட் இல்லாமல் உங்களால் பேச முடியாது. இதே நிலை தான் இருக்குது. நீங்கள் ஒரு நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கான நல்ல தலைவர் இல்லை, நீங்கள் ஒரு நடிகர் மட்டுமே. ஆனால் அதே நேரத்தில் மனசாட்சியுள்ள மனிதரா என்று கேட்டால் அதுவும் சந்தேகம்தான். உண்மையிலே கேட்குறேன், நீங்கள் மனுஷன்தானா?